نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்டூடியோ இஸ்லாமுக்கு வரவேற்கிறோம். இஸ்லாமிய ஆதாரங்கள் அடிப்படையில் தெளிவான குர்ஆன் சுன்னாவை நபி தோழர்கள் சஹாபா தாபியூன் தப தாபியின் எப்படி விளங்கியிருந்தாங்களோ, நம்முடைய அஸ்ஸலஃப் அஸ்ஸாலிஹ் எப்படி இந்த தீனை அமல் செய்தாங்களோ அது சரியான விளக்கங்களுடன் கற்றுக் கொடுக்கின்ற ஸ்டூடியோ இஸ்லாமுடைய உரைகளை வகுப்புகளை தொடர்ந்து பின்தொடர்ந்து வாங்க. அல்லாஹு தாலா நம்மில் ஒவ்வொருவருக்கும் இந்த மார்க்கத்தை உறுதியாக சரியான ஆதாரங்களுடன் விளங்கி பின்பற்றக்கூடிய நல்ல பாக்கியத்தை வழங்க வேண்டும் என்று துவா செய்து கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய புதிய அமர்வு மி முஷ்கிலாத்தி ஷபாப், இளைஞர்கள் பிரச்சனைகளும் தீர்வுகளும். நம்முடைய ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்களுடைய புத்தகத்தை நம்ம படிக்க இருக்கிறோம். இந்த புத்தகத்துடைய சுருக்கம் என்னன்னு கேட்டால், இன்றைய இளைஞர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதற்கான தீர்வுகள் என்ன, இஸ்லாமிய வழிமுறையில் அந்த தீர்வுகளை அறிவது தான் இந்த புத்தகத்துடைய நோக்கம். ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த மிக முக்கியமான மூத்த அறிஞர்களில் ஒருவர். அவர் இன்றைய என்றுமே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த இளைஞருடைய பிரச்சனைகளை இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அணுகி அதற்கான சரியான வழிகாட்டுதலை இந்த புத்தகத்தின் மூலம் நமக்கு முன்வைக்கிறாங்க. ஆக இன்ஷா அல்லாஹ் இந்த புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு பகுதியாக நாம் படித்து படித்து அதில் இருக்கிற செய்திகளை, அதில் கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை நாம் படிக்க இருக்கிறோம். ஆகவே தவறாமல் இளைஞர்களும் அவர்களின் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் என்கிற இந்த மி முஷ்கிலாத்தி ஷபாபுடைய புத்தகத்தின் பாடங்களை தொடர்ந்து கேட்டு வாருங்க. இது இளைஞர்களுக்கானதாக இருந்தாலும் பெரியவர்கள் கூட இந்த இளைஞர்களுக்காக சொல்லப்பட்டிருப்பவை மூலமா பயனடைய முடியும். ஆகவே பெரியவர்கள் இளைஞர்களுக்கு சொல்வதற்காகவும், பெரியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்காகவும் கூட இந்த புத்தகத்தின் செய்திகள் அவ்வளவு முக்கியமானவை என்பதை நாம் இங்கே சொல்லிக் கொள்கிறோம். மி முஷ்கிலாத்தி ஷபாப், இளைஞர்கள் பிரச்சனைகளும் தீர்வுகளும் புத்தகத்துடைய முன்னுரை. நிச்சயமாக அனைத்து புகழ்களும் அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டும். அல்லாஹ்வை தவிர யாரை புகழ முடியும்? அல்லாஹ் தான் உண்மையான எல்லா புகழுக்கும் உரியவன். அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே உதவி தேடுகிறோம், அவனிடமே பாவ மன்னிப்பு தேடுகிறோம். எங்கள் மனதின் தீமைகளை விட்டும் எங்கள் செயல்களின் கெடுதிகளை விட்டும் அல்லாஹ்விடமே நாம் பாதுகாவல் தேடுகிறோம். அல்லாஹ்விடம் உதவி தேடி அவனிடம் பாதுகாப்பு கேட்காமல் நம்முடைய எந்த செயல்களிலும் வெற்றி கிடைக்காது. ஆகவே நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா அல்லாஹ்வை புகழ்ந்து அவரிடம் உதவி கேட்டு பாவ மன்னிப்பு தேடி, அதிலும் பாதுகாப்பு, நம்முடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய கெட்ட எண்ணங்கள், செயல்களில் ஏற்படக்கூடிய தீமைகள், இதையெல்லாம் விட்டு பாதுகாப்பு கேட்டு நபி வழியின் அடிப்படையில் தங்களுடைய எழுத்தை ஆரம்பிக்கிறாங்க. அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டுகிறானோ அவரே நேர்வழி பெற்றவர். யாரை அல்லாஹ் வழிதவரச் செய்து விட்டானோ அவருக்கு வழிகாட்டுபவர் யாரும் இல்லை. அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய நாயன், இறைவன், இரட்சகன் வேறு யாரும் அறவே இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன். அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் அடியார் என்றும் அவனது தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார் தோழர்கள் மீதும் அவரை சரியான முறையில் பின்பற்றி நடந்தவர்கள் மீதும் அல்லாஹ் அருள் புரிவானாக, முழுமையான நிம்மதியையும் வழங்குவானாக. ஷேக் முஹம்மது சாலிஹுல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த வார்த்தைகளை எல்லாம் நபி வழியிலிருந்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பேச்சை தொடங்கும் போது அவங்களுடைய ஹுத்பா, அவங்களுடைய பேச்சின் ஆரம்பம் அல்லாஹ்வை புகழ்ந்து அவனோட பிரார்த்தனை செய்து நேர்வழிக்காக துஆ செய்து அதன் அடிப்படையில் ஷஹாதாவையும் சொல்லித்தான் அவங்க தொடங்குவாங்க. இந்த புத்தகத்தை அப்படிதான் நம்முடைய ஷேக் ஆரம்பிக்கிறாங்க. இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் என்று இல்லாமல் அனைவருக்குமான ஒரு முக்கிய பிரச்சனையை நமது சகோதரர்களுக்கு முன்னால் அதை நான் எடுத்து வைக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு இலகுவாக்கி தந்துள்ளான். இளைஞர்கள்னா முஸ்லீம்கள்ல மட்டும்தான் இருக்கிறாங்களா? இல்லையே, எல்லா மதத்தவர்களும் இளைஞர்கள் இருக்கிறாங்க. இளைஞர்கள் எந்த மதத்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்குது. இந்த நிலையில இளைஞர்களாக இருக்கக்கூடிய யாருக்காகவும் இந்த புத்தகம் அவர்களுக்கு உரியதாக மாறிடும். ஏன்னு கேட்டா, முஸ்லிம்களோ முஸ்லிம் அல்லாதவர்களோ இந்த புத்தகத்திலிருந்து படிப்பினை பெற்றா அவர்கள் நேர்வழி பெறுவாங்க, இளைஞர்கள் அவங்களுடைய வாழ்க்கை சீராகும். அப்படிப்பட்ட இந்த விஷயத்தை ஒரு முக்கியமான பிரச்சனையில வழிகாட்டுதலை அல்லாஹ் எனக்கு இலகுவாக்கி தந்த முறையில நான் இதை உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க நம்முடைய அறிஞர், நம்முடைய ஷேக். இன்றைய இளைஞர்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனையை பற்றியதுதான் அது. உண்மையிலே பெரிய பிரச்சனை அதுதான். ஏன்னா உலகம் முழுக்க இளைஞர்கள் தான் உத்வேகத்தோடு துடிப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், முதுமை வயசானவங்களுடைய நிலைமை என்ன. அவர்கள் ஒரே இடத்துல இருக்க வேண்டியவங்களா இருப்பாங்க. அதிகமாக அவங்களால நினைச்சதை செய்ய முடியாது. அவர்களுக்கு உடம்பு வலி, நோய்கள், ஓய்வெடுக்க வேண்டிய நிலையில இருப்பாங்க. அவர்களுக்கு பல விஷயங்களை ஆசைப்பட்டாலும் செய்ய முடியாத இடத்துல இருப்பாங்க. ஆனால் இளைஞர்களுக்கு ஆற்றல் இருக்குது, அவர்களுக்கு துடிப்பு இருக்குது, தைரியம் இருக்குது. ஆகவே அவங்க நினைச்சதை செய்வதற்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. அதனால தான் தீமைகள் அவர்களை நோக்கி வரும்போது அந்த தீயதின் பக்கம் ஈர்க்கப்பட்டு தீமைகளை செய்யக்கூடியவர்களாக இளைஞர்கள் மாறுறாங்க. இன்னொரு பக்கம் நன்மைகள் அவர்கள் பக்கம் வரும்போது அந்த நன்மையின் பக்கம் ஈர்க்கப்பட்டு நன்மையை செய்யக்கூடியவர்களாக இளைஞர்கள் ஆகிறாங்க. அப்ப இளைஞர்களை சீர்திருத்துகிற இந்த விஷயம் ஒரு உத்வேகத்தோடு ஆற்றலோடு இருக்கக்கூடிய அவர்களை சீர்திருத்துகிற இந்த விஷயம் எல்லா பிரச்சனையை காட்டிலும் மிக முக்கியமான பிரச்சனை என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம்.
பிரச்சனைக்குரிய பல்வேறு சிந்தனைகள், யோசனைகளின் காரணமாக வாலிபர்களின் உள்ளங்களில் அவ்வப்போது அவரது வாழ்க்கையை பற்றிய கலக்கமும் திடுக்கமும் சில நேரங்கள் ஏற்படுகிறது. நிறைய பிரச்சனைகளை இளைஞர்கள் பார்க்கும்போது நேர்வழியில போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு குழப்பம், இந்த உலகத்தின் பிரச்சனைகளை பார்க்கும்போது ஒரு கலக்கம் ஏற்படுது. அதே நேரத்தில் அவங்க இந்த உலகத்தை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டுங்கிற கட்டாயத்திலும் இருக்கிறாங்க. அதிலிருந்து விடுபடுவதற்கும் அதனால் ஏற்படும் கவலைகளை போக்குவதற்கும் அவர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். உண்மையில் இது மார்க்கம் மற்றும் நற்குணம் என்ற இரண்டு நிலையான வழிகளின் மூலமாகத்தான் அவற்றை சரி செய்ய முடியும். இளைஞர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை சீராகணும், நல்லபடி இருக்கணும்னா அதற்கு ரெண்டு வழிதான் இருக்குது. ஒன்று, மார்க்கம் காட்டியிருக்கிற வழிமுறை. ரெண்டாவது, அவங்களுடைய நற்குணங்களை அவங்க சிறந்த முறையில் உருவாக்கி கொள்றது. அப்போ இந்த விஷயத்தில் அவங்க கவனம் செலுத்தினா அவங்களுடைய பிரச்சனைகள், கவலைகள், அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சோதனைகள், இதில் எல்லாத்திலிருந்தும் அவங்க விடுதலை பெற முடியும் அப்படிங்கிறாங்க நம்முடைய ஷேக். இதில்தான் இம்மை மறுமையின் வெற்றி இருக்கிறது. இந்த உலகத்துடைய வெற்றி மட்டும் இல்லை, மறு உலகத்திலும் வெற்றி, அதாவது சொர்க்கம் போக முடியும். இவ்விரண்டின் மூலமாகத்தான் நன்மைகளும் அருள் வளங்களும் ஏற்படும். இந்த உலகத்துல நன்மைகள் கிடைக்கணும், அல்லாஹுடைய அருள் வளம் உதவி கிடைக்கணும், பரக்கத்துகள் கிடைக்கணும் அப்படின்னாலும் இதுதான் வழி. மார்க்கத்தின் முறையில நடக்கணும், நல்ல குணங்களை பற்றி பிடிக்கணும். தீமைகளும் தீய ஆபத்துகளும் விலகிச் செல்லும். அவங்க மார்க்கத்தை பின்பற்றினா, இஸ்லாமிய சட்டங்களை வழிகாட்டுதலை பின்பற்றினா அவங்க தீமைகளிலிருந்து விலகி கொள்ளலாம். ஏன்னா இஸ்லாம் தீமைகளிலிருந்து அவர்களை பாதுகாக்கும், அவர்களுக்கு சுட்டி காட்டும். இளைஞர்களே, உங்களுக்கு இது தவறு, இது தீமை, இதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள், இதில் எச்சரிக்கையாக இருங்கள், அதன் பக்கமே போகாதீர்கள். அப்போ இஸ்லாமிய வழிமுறை என்ன செய்யும்னு கேட்டா அவர்களை பாதுகாத்து விடும். ஒரு நகரம் என்பது அதில் வசிப்பவர்களை வைத்துத்தான் உயிரோட்டம் பெறுகிறது. ஒரு ஊர், ஒரு நகரம்னா அங்க யார் இருக்கிறாங்களோ அவங்கள வச்சுதான் அந்த ஊர் இயங்கிக் கொண்டிருக்கும். இப்படித்தான் மார்க்கமும் மார்க்கத்தை பின்பற்றி வசிப்பவர்களால் தான் உயிர்ப்பு பெறுகிறது. ஒரு ஊரில் உயிரோட்டம் இருக்கணும்னா அங்க மனிதர்கள் உயிரோடு இருந்தாதான். அது போலத்தான் மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அதை பின்பற்றினால்தான் மார்க்கம் ஒருத்தருடைய வாழ்க்கையில உயிர் பெற்றிருக்கும். அவர்களை விரோதிகள் சூழ்ந்திருந்த போதும் அவர்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் நிலைத்திருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்கின்றான். ஒரு இளைஞர் நல்லவராக, மார்க்கத்தை பின்பற்றுவராக, இஸ்லாமிய அறிவை கற்றுக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடியவராக இருந்தா, அந்த மாதிரி ஒருவர் மட்டும் இல்ல பலரும் அப்படி இருந்தா, அவர்களை சுற்றி சூழ்ந்து பல தீமைகள் இருந்தாலும் பல ஆபத்துகள் இருந்தாலும் அவர்களுக்கு எதிரிகள் இருந்தால் கூட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அவர்களுக்கு அல்லாஹ்வின் உதவி நிச்சயமா இருக்கும், அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். இதை அல்லாஹ் பின்வருமாறு கூறுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹ யன்சுர்க்கும் வயுஸப்பித் அக்தாமக்கும் வல்லதீன கஃபரு ஃபதஅஸல் லஹும் வஅதல்ல அஅமாலஹும். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்க அல்லாஹ்வுக்கு உதவி புரிந்தால் அவனும் உங்களுக்கு உதவி புரிந்து உங்களுடைய பாதங்களை உறுதியாக்கி விடுவான். அல்லாஹ்வுக்கு உதவி புரிவது என்பது அல்லாஹ்வின் மார்க்கத்தை பற்றி பிடிப்பது, இஸ்லாமிய சட்டங்களின்படி வழிகாட்டுதல்படி நடப்பது. எவர்கள் இந்த வேதத்தை நிராகரிக்கிறார்களோ, இந்த மார்க்கத்தை நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு கேடுதான். அவருடைய கால்களை பெயர்த்து அவருடைய செயல்களையெல்லாம் பயனற்றதாக்கி விடுவான். அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான். குர்ஆன்ல 47வது அத்தியாயத்துடைய 7, 8, 2 வசனங்கள்ல எச்சரிக்கை செய்கிறான். ஷேக் அவர்கள் இதை நமக்கு மேற்கோள் காட்டிவிட்டு, இந்த மார்க்கத்தை பேணி நடப்பவர்களால் தான் நமது மார்க்கம் நிலைத்திருக்கிறது என்று வந்துவிட்ட பிறகு இஸ்லாமியர்களாகிய இஸ்லாமிய கொடியை சுமப்பவர்களாகிய நாம் முதலில் நம்மை சரியான முறையில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது. அப்போ இந்த மார்க்கம் நிலை பெறுவது இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்த பிறகு அல்லாஹ்வின் உதவியை கொண்டுதான் நடக்கும் போது, இஸ்லாமை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி பிடிக்காம எப்படி நாம் நம்முடைய கடமைகளை பொறுப்பை நிறைவேற்ற முடியும்? அப்ப நம்முடைய கடமையும் பொறுப்பும் இஸ்லாமை பற்றி பிடித்து இதை சரியாக பின்பற்றுவதிலே இருக்கிறது. அப்போதுதான் நாம் தலைமைக்கும் வழிகாட்டலுக்கு தகுதியுள்ளவர்களாக ஆக முடியும். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வேணும் அப்படின்னா சரியான மார்க்க கல்வியோடு சரியான வழிகாட்டுதல உறுதியாக இருக்க வேண்டும். அப்போதான் அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு தலைமைத்துவத்தை கொடுப்பான், அந்த தகுதியை கொடுப்பான். இல்லைன்னா தகுதி இல்லாத நிலையில நம்முடைய நிலை இருந்தா நிச்சயமா அது ஒரு மிகப்பெரிய அபாயத்துல கொண்டு போய் முடிஞ்சிரும். கூடவே அல்லாஹ்வின் உதவியையும் நேர்வழியையும் பெறுவதற்குரியவர்களாகவும் ஆக முடியும். அப்படியானா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றினா அல்லாஹ்வின் உதவி வரும், நேர்வழியும் இருக்கும். அப்போது நிச்சயமாக நாம் அந்த தகுதியின் மூலமாக அல்லாஹ்விடம் உதவியை பெற முடியும். எனவே சொல்லுக்கும் செயலுக்கும் அணுகுமுறைக்கும் அழைப்புக்கும் தகுதி உள்ளவர்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்வதற்காக அல்லாஹ்வின் வேதத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதரின் நடைமுறையிலிருந்தும் அனைத்தையும் நாம் நன்கு கற்றுக்கொள்வது நமக்கு மிக மிக அவசியம். அதாவது முதல் விஷயம் நம்முடைய சொல், நாம் எதை சொல்றோமோ. ரெண்டாவது விஷயம் நம்முடைய செயல்பாடுகள், அமல்கள். மூன்றாவது விஷயம் நம்முடைய அணுகுமுறை, அதாவது வழிமுறை, மன்ஹஜ். இந்த மார்க்கத்தை எப்படி கற்றுக்கொள்ளணுங்கிற, எப்படி இந்த மார்க்கத்தை கொண்டு போய் மற்றவர்கள் கற்றுக் கொடுக்கணுங்கிற வழிமுறை. நான்காவது அழைப்பு, அத்தாவா. மக்களுக்கு இந்த மார்க்கத்தின் பக்கம் எடுத்துரைத்து அவர்களை அழைப்பதற்கான தகுதி, இதை எல்லாத்தையும் நம்ம வளர்த்து கொண்டா நிச்சயமாக அது அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்தும் சுன்னாவிலிருந்து நாம் கற்றுக்கொள்வதாக இருக்குது. அது நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. அப்போதுதான் உண்மையை நாடி பொய்யை அழிக்க துடிப்பவர்கள் கடந்த காலத்தில் இருந்த படைபலத்தையும் தெளிவான ஒளியையும் சுமக்க முடியும். இந்த அடிப்படைகளில் சரியான கல்வி இல்லாமல் இருந்தா என்ன ஆகும்னு கேட்டா, கடந்த காலத்துல நாம அழிவுக்கு சந்திச்சதற்குமே அந்த அழிவிலிருந்து தப்பிப்பதற்கு எது வழிவகுத்துச்சுன்னா, உண்மையை சத்தியத்தை பற்றி பிடிச்சு பொய்யை அழிக்க துடிச்சவங்கெல்லாம் அந்த படைபலத்தை அவங்க அடைஞ்சதுக்கு, அதற்கான தகுதி அவர்கள் அடைஞ்சதற்கு வழியா இருந்தது அவங்களுடைய சரியான சொல்லும் செயலும் அழைப்பு பணியும் எல்லாம் சரியா இருந்தது தான். இதன் பிறகு அக்கீதா, கொள்கை, நம்பிக்கை, உறுதி, மன தூய்மை, பின்பற்றுதல் போன்றவற்றின் மூலமாக ஏற்படும் அமல்களின் வழியாக அடுத்தடுத்த கட்டங்களை நாம் அமைத்துக் கொள்ள முடியும். இப்ப இந்த முறையில நம்முடைய வாழ்க்கையை சரியான குர்ஆன் சொன்ன ஆதாரங்கள் எப்படி கற்றுக்கொண்டா அதிலிருந்து தான் நாம் நம்முடைய கொள்கையை சரியான அக்கீதா அறிவை பெற்றுக்கொள்ள முடியும், அதுக்கான உறுதியை பெற முடியும். இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்காகவே இந்த வாழ்க்கையை நாம் கொடுக்கக்கூடிய உண்மையான மன தூய்மை இருக்க முடியும். பின்பற்றுகிற இந்த சுன்னாவு விஷயத்துல நம்ம தெளிவை அடைய முடியும் அப்படிங்கிறாங்க ஷேக். வெறும் வெற்று பேச்சோடு எதையும் நாம் நிறுத்தி கொள்ளக்கூடாது. சும்மா பேசிட்டு அதோடு முடிச்சிட்டு நாம வாழ்ந்து கொண்டிருந்தா அதனால ஒன்றும் நடக்க போறதில்லை. ஏன்னா வெறும் வெற்று பேச்சு எதுக்கும் உதவாது. அது இந்த உலகத்திற்கும் உதவாது, மறுமையில நமக்கு எந்த உதவியும் கொண்டு வராது. ஆமா, ஏனெனில் செயல் இல்லாத வெற்று பேச்சு எந்த மனிதரிடமும் சிறிதளவு கூட தாக்கத்தை ஏற்படுத்தாது. நாம எதுவும் அமல் செய்யாம மற்ற மக்களுக்கெல்லாம் சொல்லி கொண்டிருந்தா அதனால ஏதாவது ஒரு தாக்கம், எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னா இருக்காது, எந்த மாற்றம் ஏற்படாது அப்படிங்கிறாங்க ஷேக். எதிர்மறையான விளைவுகள் தான் ஏற்படும். மாறா நாம எதுவுமே அமல் செய்யாம சும்மா பேசத்தான் செய்யறோம் கேட்டா அதற்கு எதிர்மறை நெகட்டிவான பிரச்சனைகளை தான் நம்ம சந்திக்க வேண்டியது வரும். ஏன்னா நாம ஒருத்தருக்கு அழைப்பை கொடுத்து சத்தியம் சொல்லும் போது கூட நம்மை பார்த்து சொல்றவர் என்ன சொல்வாரு, இவரே யோக்கியர் இல்லை, இவரே சரியில்லை, இவர் வந்து நமக்கு சொல்ல வந்துட்டாரு அப்படிம்பாங்க. அப்போ இதுதான் உலக நடப்புல இருந்துகிட்டு இருக்க விஷயம். அப்போ நாம் கற்றுக்கொண்டது நாம் அமல் செய்யணும், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். மாற்றங்கள் எதுவும் ஏற்படாது. அல்லாஹ் கூறுகின்றான், சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்தி வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம் யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன். அல்லாஹ் கேட்கிற, வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வை துதி செய்து கொண்டு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன. அவன் அனைவரையும் மிகைப்பவனும் ஞானமுடையவனுமாக இருக்கின்றான். அல்லாஹு தஆலா அல்லாஹை புகழ்ந்து வானங்களில் இருக்கிறவர்கள் பூமியில் இருக்கின்றவர்கள் மலக்குகள் எல்லாம் அல்லாஹ் புகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவன் மிகைத்தவனாகவும் ஞானமுள்ளவனாக இருக்கிறான் என்று சொல்லிட்டு, யா யுஹல்லதீன ஆமனு, அல்லாஹை நம்பிக்கை கொண்ட மக்களே, யார்? நாம் தான். நம்மை நோக்கி அல்லாஹு தஆலா சொல்றான், நீங்கள் செய்யாத செயல்களை ஏன் கூறுகிறீர்கள்?
ஒன்றை நீங்க செய்யறது இல்லை, ஆனா தாவாங்கிற பேர்ல நீங்க மக்களுக்கு சொல்றீங்க, ஆனா அதன்படி நீங்களே அமல் செய்யறது இல்லையே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான். அப்போ இங்க முஃமின்களை அல்லாஹ் கண்டிப்பதிலிருந்து முஃமின்களில் இருக்கிறவர்கள், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்கள் கூட அவர்கள் தங்களுடைய சொல்லை ஒன்றாகவும் செயலை ஒன்றாகவும் ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ சொல்லு சத்தியமாக இருந்தால் கூட செயல் சத்தியமாக இல்லை. அதாவது அசத்தியமான வாழ்க்கை அல்லது பாவங்களை செய்து கொண்டு பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க உண்மை பேசாமல் இருந்து கொண்டே மக்களிடம் உண்மை பேசுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் கண்டிக்கிறான், நீங்க செய்யாத ஒன்றை ஏன் நீங்க சொல்றீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இது அல்லாஹ் தஆலா 61வது சூறாவுடைய 2, 3 இரண்டு ஆயத்துகளையும் குறிப்பிடுறான். இதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஆரம்பத்திலிருந்தே நமது நடையை சரியான வழியில் தொடர்வதாகும். அதான் நம்முடைய மன்ஹஜ், நம்முடைய வழிமுறை. இதை நாம் சரியான பாதையில கொண்டு போகணும். நமது இளமையை பற்றியும் அது நமக்குள் ஏற்படுத்தியுள்ள சிந்தனை மாற்றங்களை பற்றியும் செயல்பாடுகளின் மாற்றங்களை பற்றியும் யோசித்து பார்க்க வேண்டும். இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது நம்முடைய இளமை வாழ்க்கை, ஆரம்ப கால வாழ்க்கை, அதாவது சிறிய வயது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக எடுக்கிற முயற்சி, இது எல்லாமே அதில் உள்ள செயல்பாடுகள், நம்முடைய சிந்தனை எல்லாமே சரியான முறையில் இருக்க வேண்டும். இதில் நாம் சரியான பாதையில் போயிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறது யோசித்தும் பார்க்க வேண்டும். அப்போதுதான் கெட்டவற்றை களைந்துவிட்டு, அதை தீய விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு நல்லவற்றை கொண்டு சரி செய்தபடி நாம் வளர்ச்சி அடைய முடியும். சரியான பாதை என்ன, சத்தியம் எது, அதை அறிந்து அந்த பாதையில போக முடியும். நாளைய மனிதர்கள் என்றால் அது இன்றைய இளைஞர்கள் தான் என்ற கவலையுடன் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நாளைக்கு பெரியவங்க அப்படின்னா யார் இருப்பாங்க? இப்ப யார் வந்து இளைஞர்களாக சிறியவர்களாக இருக்கிறாங்க அவங்க தான் நாளைக்கு பெரியவர்களாக இருக்க போறாங்க. அப்போ பெரியவங்க நாளைக்கு நல்லவங்களா இருக்கணும்னா இந்த இளைஞர்களாக இருக்க சிறியவங்களா இருக்கக்கூடிய இப்போது இருக்கிறவங்க நல்லவங்களா இருக்கணும். இவங்க நல்லவங்களாக இல்லைன்னா நாளைக்கு பெரியவங்களா இருக்கிறவங்க மோசமானவங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிறது மாதிரி ஒரு ஆரம்பத்தில் என்ன நிலையில் இருக்கிற அதுதான் அதுக்கு பிறகு உள்ள பெரிய நிலை. அப்போ ஆரம்பத்தில் ஒருத்தன் சின்ன சின்ன வயசுல கெட்டவனா இருக்கிறானா அவன் பெரியவனானா அவன் இன்னும் பெரிய கெட்டவனாக மாறுவான். அப்போ நம்ம ஆரம்பத்திலிருந்து நம்முடைய கொள்கைகளை நம்முடைய வாழ்க்கையை சீர்திருத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுறாங்க. வருங்கால சமுதாயத்தின் அடித்தளமே இந்த இளைய சமுதாயத்திடம்தான் இருக்கின்றது. இதனால் தான் நமது மார்க்கத்தின் அடிப்படை இவர்களை அழகிய முறையில் கண்காணிக்க வேண்டும் என்றும் நற்காரியங்களின் வழியாகவும் சீர்திருத்த செயல்பாடுகளின் வழியாகவும் இவர்களை வழிநடத்த வேண்டும் என்றும் கூறுகிறது. அல்லாஹ்வுடைய தீன் ஒரு அடிப்படை வச்சிருக்குது. வளர்க்கப்படுகிறவர்கள், அதாவது சிறிய வயது சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் கொஞ்சம் பெரியவர்களாக ஆன பிறகு இளைஞர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வழிகாட்டல் கொடுத்து அவர்களை கண்காணித்து பெரியவர்கள், மூத்தவர்கள், பெற்றோர்கள் அவர்களை வழிநடத்த வேண்டும். அவங்க என்ன செய்யறாங்க என்பதை பார்க்க வேண்டும். அவர்களுக்கு சொல்ல வேண்டியது இருந்தால் தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியதுன்னா அழகான முறையில் அதை சுட்டி காட்டி அவர்களை திருத்த வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாம் மார்க்கம் சொல்லி இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டால், வருங்கால தலைமுறை நல்லா இருக்கணும்னா ஆரம்பத்தில் இருக்கிற சிறியவர்களே நல்ல விதத்தில் உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான்.
சமுதாயத்தின் அடித்தளமான வாலிபர்கள் சரியாகிவிட்டால் எதிர்காலம் மிகச் சரியாக அமைந்துவிடும். அவர்களின் மார்க்கத்தையும் நற்குணத்தையும் பலப்படுத்துவதில்தான் அவர்களது சீர்மை அடங்கியிருக்கிறது. இதில்தான் பிரகாசமான எதிர்காலமும் இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறது. ஷேக் அவர்கள் இந்த முன்னுரையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி முடிக்கிறாங்க. அதாவது எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா, சமுதாயம் நல்லா இருக்கணும்னா, இப்ப சிறியவர்களாக இருக்கக்கூடிய இளைஞர்களை நல்லபடி அவர்களை வழிநடத்தி அவர்களுக்கு ஒழுக்கத்தை மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க வேணும். அப்படி இருந்தாதான் அவங்களுடைய மார்க்கமும் குணமும் நல்லபடி ஆனால்தான், அதை நாம் பலப்படுத்தினாதான் பிற்காலத்தில் அவர்கள் மிகச்சிறந்த நல்லோர்களாக உருவாகுவேன். அது மட்டும் இல்லை, எதிர்காலம் ஒரு வெளிச்சமான ஒரு பிரகாசமான இந்த சமுதாயம் ஒரு நல்ல நிலைக்கு இருக்குங்கிற நிலையை அது அடையும் என்பதை ஷேக் அவர்கள் இந்த முன்னுரையில் குறிப்பிடுறாங்க. அடுத்த தொடரில் இன்ஷா அல்லாஹ் நாம் ஷேக் அவர்கள் இளைஞர்களை எப்படி வகைப்படுத்துறாங்க, அதிலிருந்து நமக்கு என்னென்ன படிப்பினைகளை கற்றுக் கொடுக்குறாங்க என்பதை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.